வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வசந்த காலம் தொடங்கியதும் வரக்கூடிய முதல் விரதமாக திகழ்வதும் விசேஷ தினமாகவும் திகழக்கூடியதுதான் மாசி மகங்க. இந்த மாசி மக நாளன்று பல தெய்வங்களுக்கு சிறப்பு மிகுந்த வழிபாடுகளும் ஆராதனைகளும் நடைபெறும். தெய்வங்களுக்கும் புண்ணிய நதிகளுக்கும் ஏற்பட்ட பாவ தோஷங்கள் நீக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த மாசி மகம் அப்படின்றது திகழுது. பொதுவாகவே பல ஆலயங்கள்ல உற்சவ மூர்த்திய புனித நீராட்டி திரும்பவும் ஆலயத்திற்கு எடுத்து செல்வாங்க. அதனாலதான் அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல புனித நீராட வேண்டும் அப்படின்னும் சொல்லுறோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வறுமை நீங்குவதற்கு என்னென்ன பொருட்களெல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. அது கூடவே இன்றைக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் பார்க்க போறோம். மாசி மகம் அப்படின்றது நம்மளுடைய பாவங்களை நீக்கி இறைவனடி சேர்வதற்குரிய தினமாகவும் கருதப்படுது. இந்த தினத்துல பலரும் பலவிதமான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வாங்க. காலையில எழுந்து குளிப்பதுல இருந்து பலவிதமான பரிகாரங்களையும் அன்றைய நாள்ல செய்வாங்க. அப்படி செய்வதனால நம்மளுடைய பாவங்கள் நீக்கப்பட்டு இறைவனோட திருவடியை பெற முடியுங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய குடும்பம் சிறப்பான முறையில இருப்பதற்கு சில பரிகாரங்கள் இருக்கு. அந்த பரிகாரங்கள்ல ஒரு பரிகாரத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த இரண்டும், அதாவது செய்ய வேண்டிய பரிகாரமும் வாங்க வேண்டிய பொருட்களும் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சிறப்பான குடும்ப வாழ்க்கை வாழ வேணும் அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஒற்றுமையுடன் வாழணுங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய மன தெளிவு அப்படின்றது வேணும். எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு தைரியமும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்குரிய நம்பிக்கையும் இருக்கணும். இவை அனைத்தும் இருந்துட்டாலே அந்த குடும்பத்துல மன நிம்மதி அப்படின்றது அதிகமாகவே இருக்குங்க. இவை அனைத்தும் ஒரு சேர பெறுவதற்கு மாசி மகம் நமக்கு துணை புரியும். இன்றைய நாள்ல நம்ம எந்த மாதிரி பொருட்களை தானம் செய்வதன் மூலம் நம்ம இவை அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். மாசி மகம் அப்படின்றது மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று வருது. அதாவது இன்னைக்கு. இந்த தினத்துல பலரும் கும்பகோணம் சென்று புனித நீராடுவாங்க. இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய புனித நதிகள்ல நீராடும் வழக்கத்தை வச்சிருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம சிவபெருமானை வழிபாடு செய்து அவரோட அருளை பெறவும் செய்வாங்க. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியோட அருளை பெறுவதற்கு அர்த்தநாரீஸ்வரர் அருளை பெறுவதும் சரிசமமாகவே கருதப்படுதுங்க. அப்படி இந்த நாள்ல அர்த்தநாரீஸ்வரரோட அருளை பெறுவதற்கு அவர்களோட அவதாரமாக திகழக்கூடிய திருநங்கைகளுக்கு நம்ம சில தான தர்மங்கள் செய்வதன் மூலம் நம்ம சொல்லியிருந்த அத்தனை பலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். மாசி மகம் அன்று அருகில் இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு நான் சொல்லக்கூடிய நிறத்துல ஆடைகள் அப்படின்றத தானம் பண்ணுங்க. அந்த நிறம் என்ன அப்படின்னா சிவப்பு நிறம், அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் நிறம். இந்த இரண்டு நிறத்துல நீங்க உடைகளை வாங்கி அவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. அது கூடவே ஒன்பது நாணயங்கள் கொடுங்க. ஒன்பது ரூபாய் நோட்டுகளாக தானம் கொடுக்கலாம். எந்த நாணயம் நீங்க கொடுக்குறீங்களோ அதே மதிப்புல ஒன்பது எண்ணிக்கையில கொடுங்க. ஒரு ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையே ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில கொடுங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க பத்து ரூபாயாக நீங்க கொடுக்குறீங்க, பத்து ரூபாய் நாணயத்தை கொடுக்குறீங்க, இல்ல பத்து ரூபாய் நோட்டா கொடுக்குறீங்கன்னா ஒன்பது நோட்டாக கொடுங்க. மொத்தமா தொண்ணூறு அப்படின்ற எண்ணிக்கை வரும். இன்னும் வசதியா இருக்கிறவங்க ஐநூறு ரூபாய் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஐநூறு ரூபாய் நோட்டையே ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில கொடுங்க. அவங்க அவங்க விருப்பமோ வசதிக்கு ஏத்தா மாதிரி நீங்க இப்படி கொடுக்கலாம். இது கூட சேர்த்து தானியங்கள்ல துவரம் பருப்பையும் கோதுமையையும் தானம் தரணுங்க. இதற்கு அளவு அப்படின்றது கிடையாது. உங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க தானம் தரலாம். கோதுமை தானம் தர இயலாதவங்க கோதுமையால் செய்த உணவுகளை நீங்க தானம் செய்யலாம். இப்படி மாசி மகன் நாளன்று திருநங்கைகளை சந்தித்து அவர்களுக்கு இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது தானம் தந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்ப ஒற்றுமை, மன நிம்மதி, மன தெளிவு அப்படின்றது ஏற்படுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு ஏற்படும். இந்த எளிமையான தானத்தை மாசி மகம் அன்று செய்யறதுனால அர்த்தநாரீஸ்வரரோட அருளால குடும்பத்துல சிறப்பான முறையில வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தன்னம்பிக்கை கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த நாள்ல வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத பாத்திரலாம். மாசி மாதமே சிறப்புக்குரிய மாதம் தாங்க. அதிலும் மாசி மகம் அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாக திகழ்து. ஏன்னா அன்றைய நாள்ல தான் சிவபெருமான் புண்ணிய நதிகள்ல பாவங்களை நீக்கினார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது கூடவே தாட்சாயணி அவதாரம் செய்த நாளாகவும் இந்த நாள் திகழுது. அது கூட ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உபதேசித்த நாளாகவும் இந்த நாள் கருதப்படுது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த நாட்கள்ல சில வீட்டிற்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி வைத்தோம் அப்படின்னா குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையுங்க. மக நட்சத்திரம் அப்படின்றது கேதுவிற்குரிய நட்சத்திரமாக கருதப்படுது. கேதுவிற்குரிய தானியமாக கொள்ளு திகழ்வதனால அன்றைய நாள்ல, அதாவது இன்றைக்கு கொள்ளு அப்படின்றத வீட்டிற்கு வாங்கி வருவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த கொள்ளை சுண்டலாக தயார் செய்து தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வதனால கேதுவால ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்குங்க. இது கூடவே இன்றைய நாள்ல முருகன் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த நாளாகவும் கருதப்படுவதனால முருகப்பெருமானுக்கு பிடித்தமான சந்தனத்தை சிறிதளவாவது வாங்கி வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. சிவபெருமானுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்கிறதுனால சிவபெருமானுக்காக ஒரு தாமரை மலரை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் புதன்கிழமையோட சேர்ந்து வருது இல்லையா? புதன்கிழமை அப்படின்றது விநாயக பெருமானுக்கும் புதன் பகவானுக்குரிய நாளாக திகழ்வதனால பச்சை பயிரை வாங்கி வைத்து வழிபாடு செய்யணுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள், அதாவது மல்லிகை பொருட்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த பொருட்களை வாங்கி வைப்பதன் மூலம் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த நாள் அம்பாள் அவதரித்த தினம் அப்படின்றதுனால அம்பாளுக்கு மிகவும் உகந்த பொருளாக திகழக்கூடிய குங்குமத்தை வாங்கி வைத்து அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதனால நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீருங்க. இப்படி இந்த தினத்தை யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. இந்த பொருட்கள்ல எந்த பொருட்களை உங்களால வாங்க முடியுமோ அந்த பொருளை மன நிறைவோட வாங்கி வைத்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இப்படி நீங்க இந்த வாங்கி வைத்த பொருட்களை நீங்க வீட்டு உபயோகத்திற்கும் பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை அப்படின்றது முற்றிலும் நீங்கி சுபிக்ஷம் பெறக்கூடிய நாளாக அமையுங்க. இந்த நாள்ல நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி உங்களோட வீட்டை சுபிக்ஷம் பெருகிய வீடாக மாற்றுங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.